நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு கடலை மாவு வச்சு எப்படி ஒரு ஸ்வீட் ரெசிபி வந்து செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் அரை ஒரு ஒரு சின்ன கப்புட்ட ஒரு ஐம்பது கிராம் கிட்ட வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. வந்து இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிக்கலாம். சர்க்கரை வந்து நல்லா வந்து ஒரு நுர மாதிரி வரும், நுரைச்சி வரும். இந்த மாதிரி வரும்போது கடலை மாவு வந்து சேர்த்துக்கிறேன். கடலை மாவு ரெண்டு நிமிஷம் வறுத்து சலிச்சு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு மாதிரி கடலை மாவு ஸ்மெல் வந்துட்டு வரும். ஒரு ஐம்பது சர்க்கரைக்கு நான் ஐம்பது கடலை மாவு சரிக்கு சரி எடுத்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இனிப்பு அதிகமாக வேணால் கொஞ்சம் இனிப்பு கூட இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி கட்டிலாம் வரும், அதெல்லாம் கொஞ்சம் உடச்சி விட்ருங்க. ஸ்டார்டிங் குட்டி குட்டி ப கட்டி இருக்கிற மாட்டாக இருக்கும். அப்புறம் போக போக எல்லாம் வந்துட்டு சரியாயிடும். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. மீ மீடியமாக தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வந்துட்டு வச்சிடக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அதோட கலரே மாறி போயிடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா அடி பிடிக்காமல் நல்லா சூப்பராக வரும். இப்போ நல்லா எண்ணெய் வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி வந்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. அந்த எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணி ஊற்றிக்கணும். எண்ணெய் வந்து ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திங்கன்னா அரை கப் எண்ணெய் வந்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்ல வாசனை உள்ள எண்ணெய் வந்து வேண்டாம், வாசனை இல்லாத எண்ணெய் வந்து எடுத்துக்கோங்க. கோல்டு வின்னர் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயை வந்து எடுத்துக்கோங்க. அந்த பாருங்க, இந்த மாதிரி வந்து லேசாக இந்த மாதிரி வந்துட்டு வரும், நுரைச்சி வர மாதிரி மட்டும் வரும். பாருங்கள், இந்த மாதிரி பொங்கி வரும். எண்ணெய் எல்லாமே அது வந்து இழுத்துக்கும், மாவு வந்து உள்ளே வந்து இழுத்துக்கும். நம்ம அவ்வளோ எண்ணெய் ஊற்றணும் அப்படின்றதே தெரியாது. அந்த அளவுக்கு ஊற்றினா தான் நல்லா சாஃப்டாக சூப்பராக கிடைக்கும். இல்லை எண்ணெய் கம்மியாக சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்ப ரஃப்பாக ஹார்டாக நல்லா இருக்காது, அவ்வளோவா நல்லா வராது. இது பார்த்திங்கன்னா ஒரு கப் கடல மாவு எடுத்திங்கன்னா ஒரு கப் சர்க்கரை எடுத்துக்கோங்க. ஒரு முக்கால் கப் வந்து எண்ணெய் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் இருந்தால் கூட நெய் சேர்த்துக்கலாம். நெய்யும் நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வரணும். இந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து அடுப்பை வந்து ஃபுல்லாக வச்சுக்கோங்க. அடுப்பு ஃபுல்லாக வச்சுட்டுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான்ஸ்டிக் பாத்திரம் இல்லை அடிக்கனமான பாத்திரமாக எடுத்திங்கன்னா நல்லா ஒட்டாமல் நல்லா சேர்ந்து வரும். இப்போ பாருங்கள், அடுப்பு இந்த மாதிரி ஃபுல்லாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சீக்கிரமாக இதாகிடும். எண்ணெய் பாருங்கள், ஒரு எண்ணெயே இல்லை பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். நம்ம ஹையில் வைக்கும் போது நல்லா வந்து உதிரி உதிரியாக வந்து கிடச்சிரும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு மூணு நிமிஷம் தொடர்ந்து கிண்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி எண்ணெய்லாம் வந்து நிறைய கிடச்சிருப்பாங்க.
பாருங்கள், இந்த மாதிரி பதத்துக்கு வந்துட்டு வந்துடும்.
இந்த மாதிரி வந்து வந்துடும்.
இப்போ வந்துட்டு ஸ்டவ் வந்துட்டு ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
என்னோட இந்த பதிவு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய பதிவு பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.